என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நான் சித்தாளாகி பெரியாளாகி மேஸ்திரியாகி கான்ட்ராக்டராகி இப்போ பில்டராக இருக்கேன் என கலகலப்பு பேச்சு. மற்றவர்கள் தலைவர்கள் பிறந்தநாளை வேப்பிலை கட்டி தீசட்டி மண்ணில் புரண்டு கொண்டாடுகின்றனர் என விமர்சனம். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் அடுத்த சேக்காடு பகுதியில் திமுக வடக்கு பகுதி சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தமிழக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் பேசியவர், கட்சி நிர்வாகிகள் பெயரை நீண்ட நேரம் கூறிக்கொண்டே இருந்தவர் கட்சிக்கு உழைத்தவர்கள் பெயரை கூறவில்லை என்றார். வருத்தப்படுவார்கள், அதைதான் அவர்கள் எதிர்பார்த்து இருப்பார்கள். நானும் அடிப்படையிலிருந்து வந்தவன்தான். சித்தாளாக இருந்து பெரியாளாகி மேஸ்திரியாகி கான்ட்ராக்டராகி இப்பொழுது பில்டராக இருக்கிறேன் என கலகல என பேசியது கூட்டத்தில் சிரிப்பலை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து பேசியவர், மற்ற கட்சிக்காரர்கள் தங்கள் தலைவர்கள் பிறந்தநாளை வேப்பிலை கட்டிக்கொண்டு தீசட்டி ஏந்தி கொண்டு சாலையில் உருண்டு புரண்டு தங்களை வளர்த்துக் கொள்ள செய்கின்றனர் என அதிமுக தவெகவினரை மறைமுகமாக விமர்சித்தார்.
மேல நின்று பேசும் போது என் பேரை சொல்லலையே, நல்லா இருக்காதா? ஏன்னா நானும் கீழ்மட்டத்திலிருந்து தான் நான் சித்தாளாகி பெரியாளாகி மேஸ்திரி ஆகி கான்ட்ராக்டுக்காரனாகி பில்டர் ஆயிருக்கேன். அந்த வழி என்னன்னு எனக்கு தெரியும். மேடையில பேசும்போது கஷ்டப்பட்ட பேர் சொல்லேன்னா என்னன்னு எனக்கு வழி தெரியும். அந்த வழியினால நான் சொல்றேன். அவங்க பேரை சொல்லலாம் ஏற்படும் விளைவு சாதாரண விளைவு கிடையாது. போக சொல்ல விட மாட்டான், அவனை ஒப்பு கொளிப்பான், சண்டைக்கு வரும். உரிமை, உரிமை, அந்த உரிமை என் பேரை சொல்லணும். கொள்கை ரீதியாக, உணர்வு ரீதியாக, அமைப்பு ரீதியாக இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக அப்படிப்பட்ட இயக்கத்தின் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் என் பேரை சொல்லு என்று உரிமையோடு கோச்சுக்கிறது உண்மை. அதனாலதான் ஒரு சில பேர்லாம் விட்டு போயிரு விட்டு போயிருந்து அவங்களாம் மன்னிச்சுங்க, அவங்க பேரெல்லாம் விழித்ததாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஆக
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.